இங்கே தக்காளியிலேயே எவ்வளோ வெரைட்டியாக இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த அடுக்கி வச்சிருக்கிற முறை அந்த ஊரில் மார்க்கெட் இருக்குது தானே. பார்ப்போம். வேற லெவலில் இருக்கு. நேற்று நைட்டுமே நல்லா இருந்துச்சு, ஆனால் சாப்பிட முடியல, பசிக்கல. இருக்கு. நல்ல வியூ போட இங்கால வியூ வேற லெவலில் இருக்கு.
இந்த ஃபார்மோட
ஃபார்ம் ஹவுஸோட அங்கே தூரமாக பார்த்தீங்கன்னா தெரியும். டியூலே பார்த்தா நாங்கள் போயிட்டு காரை விட்டுட்டு போயிட்டு இப்போ நாங்கள் எங்கே போகிறோம்?
கஃபூர்.
கலையிலேருந்து வந்தோடனே இருக்கேன். 5 to 10 மினிட்ஸில் இருக்குது.
Turn right. Then turn right.
Kapoor. நாங்கள் இப்போ இங்கே ஃப்ரான்ஸில் வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஸ்டாப் கஃபூர். எப்படி இருக்கு மாமு கஃபூர்? போயிருக்கிறீங்களா நீங்கள்?
ம். இங்கே உள்ள பெரிய சூப்பர் மார்க்கெட்.
நீங்கள் அப்படியா? உள்ளே போயிட்டு பார்ப்போம்மா, உள்ளே எப்படி இருக்குன்னு சொல்லி போயிட்டு பார்ப்போம்.
எங்கே இருக்கு?
எது எங்கன்னு வித்தியாசமாக தான் இருக்கு எல்லாம். உள்ள எப்படி இருக்கு கஃபூர் கஃபூர் கஃபூர். ஆமாம், நான் எனக்கு இங்கே ஃப்ரான்ஸில் இருக்கிற சாமான் எல்லாமே வெஜிடபிள்லாம் நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அப்போ இங்கே போய்க்க ஒரு பெரிய ஒரு ஷாப்பிங் லிஸ்ட்டே இருக்குது. என்னென்ன வாங்கினேன் இங்கே பார்க்கல. கிண்டர் சாக்லேட்லேயே எவ்வளோ கிண்டர் சாக்லேட் இருக்குது அப்படின்னு சொல்லி வித்தியாசமாக இருக்குது. அங்கே சூப்பர் மார்க்கெட்டுக்கும் இங்கேக்கும் அங்கே கிண்டர்லையே பார்க்கல எவ்வளோ இருக்குண்டு.
ம். இங்கே எவ்வளோ இருக்கு? ம்.
அம்மா ஈஸ்டர் பனி, ஈஸ்டர் வாரப்படியா இங்கே பார்க்கல பெரிய ஈஸ்டர் பனி. ஆமாம்,
ம்.
இந்த பேக்கிங் அதெல்லாத்தையுமே பார்க்குறதுக்கு வித்தியாசமாக இருக்குது எனக்கு எல்லாத்தையுமே பார்க்க.
ப்ளூ பிஸ்கட்.
அங்கேயும் வாரது அந்த லூ பிஸ்கட் டெஸ்கோவில் இருக்குமோ, ஆனால் வித்தியாசமான இது இங்கே வெரைட்டியாக இங்கே இருந்தால் அங்கே இருந்தாலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இந்த பிஸ்கட். இங்கே எதை பார்த்தாலுமே எடுக்கணும் போல இருக்கு. எல்லாம் பார்க்கவே நல்லா இருக்கு. இந்த மெண்டரினா அங்கே அந்த கொஸ்கோவில் வேண்டி சாப்பிடுவோம்.
எடுக்கவா? இது ஒன்று இந்த ஹரிபோன் எப்படி இருக்குது?
பார்க்கவே நல்லா இருக்கு.
எவ்வளோ இது?
ஒன் நீங்கள் எல்லாமே இந்த டிஜிட்டல்லையே இது ஓகே.
ம்.
ப்ரைஸ் எல்லாமே
ஹரிபோ மீன்ஸ் இதை மிஸ் இப்படி இப்படி எடுக்கணும்.
டிஜிட்டல் வைஸ் தான்.
இங்கே பாருங்க. ஆ, இதுதான் ஓகேம்மா, இதான்
இப்போ நாங்கள் Netharlands க்கு போயிட்டு திருப்பி வரைக்க கலைக்கு பக்கத்தில் அந்த சூப்பர் மார்க்கெட் இருக்குது, கஃபூர் இருக்குது.
ஆ.
அப்போ அதால் நாங்கள் நான் ஷாப்பிங் செய்யணும்னு சொல்லி சொன்னால் வீக்கெண்டுக்கு பெரிய புக் பண்ணி இங்கே வந்து ஷாப்பிங் செஞ்சுட்டு போகலாம் நம்ம.
ஓ.
எது இதான் உங்களோடது?
எப்போ வந்தாலும் இது பேக்கெட் கணக்கில் வாங்கிட்டு போவேன். நல்ல டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும்.
அப்படி இல்லை, நாங்கள் நெதர்லாண்டுக்கு போயிட்டு பெல்ஜியம் போயிட்டு அங்கே எல்லாமே சாமான் வாங்குறதுக்கு நிறைய இருக்கு.
இங்கே எங்கே பாருங்க, இதெல்லாம் இப்படிலாம் அங்கே இல்லவே இல்லை. இல்லை டைமெல்லாம் இல்லை.
இதமும் ஓ ஏ இந்த சாக்லேட் நல்லாவே இருக்கும். இங்கே இந்த பொட்டில் மில்க் எல்லாமே. ஆனால் எனக்கு இங்கே வந்தால் நான் அந்த எதை பார்த்தாலுமே எடுக்கணும் போல இருக்கு. நாங்கள் திரும்பி Netharlands போயிட்டு வரைக்கல, திரும்பி வந்து இங்கே மில்க் ஷேக் என்ன அதை வேண்டி குடிச்சு பார்ப்போம் எப்படி இருக்கு.
இந்த மில்க் ஷேக் ஐட்டம் தான் நல்லா இருக்கும்.
ஏன் குடிச்சிருக்கிறீங்களா?
ம்.
கேண்டியப்பா இப்படிதான் நீங்கள் சொல்லுவீங்க நல்லா இருக்கும் அப்படின்னு.
ஓகே. கெண்டி. இந்த இது இந்த நல்லா இருக்கும்.
சரி சரி, அப்படியா?
ம். கண்டி வெனிலா இருக்குது.
சரி,
என்னென்ன எடுப்போம்?
அப்படியா?
ஸ்ட்ராபெரி,
எதனை குடிச்சு நல்லா இருந்துச்சு?
இது ஃபலூடாவா?
தெரியல அதுன்னு சொல்லி அம்மா. எதை பார்த்தாலுமே எடுக்கணும் போல இருக்கு.
வெனிலாலே எடுக்கவா?
இங்கே இங்கே அந்த கீரையெல்லாம் பார்க்கறதுக்கு பாருங்கம்மா எப்படி இருக்குன்னு.
ம். ஊரில் மாதிரி வச்சுருக்காங்க.
இதில் பார்த்தோன்னே வாங்கணும் போல இல்லை.
ம்.
நான் போயிட்டு நெதர்லாண்டுக்கு போயிட்டு நாங்கள் திருப்பி இது எங்கம்மா அங்கே இருக்கா?
இல்லை, இதை விட நல்லா அங்கே இருக்கும். ஏன்னா அங்கே எல்லாம் ஃபுல்லாக Netharlands.
அப்படி அங்கேயும் வாங்குவோம் இங்கேயும் வாங்குவோம். இங்கே தக்காளியிலேயே எவ்வளோ வெரைட்டியா இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த அடுக்கி வச்சிருக்கிற முறை அந்த ஊர்ல மார்க்கெட் இருக்கு தானே, அந்த அந்த இது மாதிரியே இங்க வச்சிருக்காங்க.
ம். அந்த மாதிரி.
இங்க பழங்கள் எல்லாமே, இங்க ஃப்ரூட்ஸ் எல்லாமே. போய்க்க ஸ்ட்ராபெரி எல்லாம் இங்க வந்துருச்சு. போய்க்க வேண்டிட்டு போ. ஆமா, என்னமோ லீட்ஸ். ஓம்மா, இங்க பாக்கல லீட்ஸ். இங்க பாருங்க எவ்வளவு பெருசா இருக்கு. அம்மா, நான் ஊர்ல பார்த்ததுக்கு பிறகு இங்க கூடி நான் இப்படி பார்த்ததில்ல லண்டன்ல.
ம். லண்டனில் இலையெல்லாம் வெட்டியில் வாரம்.
வெட்டிட்டு முட்டையா இல்ல வரும். சாமான் எல்லாம் வேண்டிட்டு இப்போது இது சாப்பிட்றதுக்கு மட்டும் வாங்கினோம். பிறகு நாங்க திருப்பி ஊருக்கு போய்க்க வாங்குவோம். எவ்வளவு சாமானும் எவ்வளவு? 20.
24 யூரோ.
நாங்க இப்ப வாங்கின எவ்வளவு சாமானுமே 24 யூரோ அன்னைக்குல எங்கட பவுன்ஸுக்கு வரும் 22 ரூபா 20 ரூபா அப்படி வருமா?
24 யூரோ. 20 பவுண்ட்ஸ் வரும்.
20 பவுன் வரும்.
எல்லா இடமுமே விலை தான்.
ஓகே, எங்களை ஃபர்ஸ்ட்
வேறு குடிக்கிறதும் போதும் தானே இது?
ஏன் இது எல்லாம் போதும். நாங்கள் நீ இப்படி எடுத்தோம்னு சொல்லி சொன்னால் எவ்வளோ 6 ஹவர்ஸ் சொல்லுமா நான் போகிறதுக்கு. நாங்கள் வந்து கஃபூரில் போயிட்டு வாங்கிட்டோம். இப்போது போயிட்டு எல்லாம் வச்சுட்டு ஓட வலிக்கிற வேலையை தான்.
இதுலேயே வச்சுக்கலாம்.
பின்னாடியே வச்சிருவோமா?
இதில்
பின்னாடி நல்லா இதுதான் அந்த கடுகு தானே அம்மு? ஆனால் எனக்கு இந்த மாதிரியா மஸ்டர்ட் டைம் இருக்கு.
கடை இன்னும் கொஞ்சம் டைம் இருக்கு.
இந்த ஃபுல்லாக அந்த அந்த லண்டன்ல எல்லாமே இந்த கண்ட்ரி சைடில் போனால் ரெண்டு சைட்டும் இந்த மஸ்டர்ட் போட்டிருப்பாங்க. இந்த டைம் தான் சீசன். ஓ, இந்த ஏப்ரல் தானே நம்ம இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோம் அம்மு? பெல்ஜியம் என்ன?
பெல்ஜியம்.
நாங்கள் நெதர்லாண்டுக்கு போகிறதுக்கு இன்னும் 2.5 மணித்தியாலம் இருக்கு. இப்போ பிரான்ஸ்ல நிற்கிறால வந்து அப்படியே பெல்ஜியம் வந்து பெல்ஜியத்தால நாங்கள் எங்கே போகிறோம்? நெதர்லாண்டுக்கு போக போகிறோம். குயிக்காக அதை தாண்டிட்டு போய் ஒரு பிரேக். வீட்டை இருந்து கொத்து ரொட்டி செஞ்சுட்டு வந்தோம். பசி வந்துருச்சு, சாப்பிட்டுட்டு போவோம். இங்கே நிறைய விண்மில் இருக்கு என்னம்மா?
ம், ஃபார்ம் லைன் தான்.
வேற லெவல்ல இருக்கு.
இங்கே உள்ள சர்வீஸ்
இங்க பெல்ஜியத்துல இருக்கிற சர்வீஸ் ஸ்டேஷன் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம்.
இங்கே இங்கே எல்லாம் சும்மா சின்ன சின்ன Service தான்.
Head east. Then, turn left. Turn left.
அங்க மாதிரி இல்லை.
Keep right at the fork. Then, turn left.
இப்போ வந்துட்டு நாங்கள் சர்வீஸ்ல நேற்று நைட்டுக்கு கொத்து ரொட்டி செஞ்சோம், சிக்கன் கொத்து ரொட்டி. அதுதான் இப்போ வந்து சாப்பிட போகிறோம். பார்ப்போம். வேற லெவல்ல இருக்கு. நேற்று நைட்டுமே நல்லா இருந்துச்சு, ஆனால் சாப்பிட முடியல, பசிக்கலை. இப்போ வந்துட்டு எப்படி இருக்குமா சாப்பாடு?
ம், நல்லா இருக்கு. ம்,
ஏன்னா நீங்கள் தானே செஞ்சதே.
கடை போடல.
அப்படியா?
ம்,
போட்டுருவோம். இந்த வெதர் நல்லா இருக்கு. இப்போ எத்தனை மணி அம்மு?
நாளை
4:15. ஆனால் எப்படி இருக்கு வெதர்? ரெண்டு ஓகே, நாங்கள் சாப்பிட போகிறோம். இல்லை பசி தாங்கலை. குயிக்காக இங்கே இருக்கிற சர்வீஸுக்கு போயிட்டு போவோம், எப்படி இருக்கு உள்ள அப்படின்னு சொல்லி போயிட்டு பார்ப்போம். இங்கே நாங்கள் வாஷ்ரூமுக்கு ஃப்ரீயாக போவோம் அப்படின்னு சொல்லி பார்த்தா இங்கே 1 யூரோ கொடுத்து தான் போக வேண்டி கிடக்கு சர்வீஸ் இல்லையே.
இங்கே டாய்லெட் போகிறதுக்கு 1 யூரோ. இல்லை, இதில் என்னென்னா நான் இதை யூஸ் பண்ணி போயிட்டு இந்த காசை வந்து நான் பிஸ்னஸ் டெக்னிக் இது.
திருப்பி நாங்கள் ஸ்பெண்ட் பண்ணி நம்ம என்ன?
இப்போ இந்த காசை வந்து மைனஸ் பண்ணுவாங்க.
ஓகே. அப்போ இங்கே ஸ்பெண்ட் பண்ணுறதும் இதுவும் எல்லாமே ஒன்று தான். நாங்கள் போயிட்டு வாஷ்ரூம் எல்லாமே இங்கே உண்மையாகவே நைஸ் அண்ட் க்ளீனாக தான் இருக்கு.
நாங்கள் என்ன வாங்கினோம்?
இது வந்து இந்த சாக்லேட் ஒன்று.
ஹாப்பி பர்த்டே சாக்லேட் ஒன்று வாங்கியிருக்கோம். ஆமாம், எங்கே பார்க்கல, அக்கறைக்கு இக்கரை பச்சை அந்த மாதிரி தான். ஆனால் இது உண்மையாகவே டோட்டலி வித்தியாசம் தான் நம்ம.
இல்லை இல்லை, இது வந்து வித்தியாசமாக
ம் ஆமாம். இப்போ எத்தனை மணி அம்மு? 5 மணி. ஆனால் வெதர் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி நாங்கள் போகிறதுக்கு என்ன இது இல்லை, இங்கால கண்ட்ரி சைட் மாதிரி ஏன்னா நல்லா காமப்புறம்.
7 மணியாக போகுது. இந்த மோட்டர் வேல வந்து ஆக்சிடென்ட் உண்டு.
ஆ
அது வந்து 40 மினிட்ஸ் டிலே காட்டினது.
ஆ சரி அம்மு.
அப்போ டைவர்ட் பண்ணி ஃபாஸ்ட் ரூட் கேட்டு தான் ஒன்று கேஸ் கொடுத்த உடனே அது இந்த வில்லேஜால் கூட்டிகிட்டு கொண்டு போனோம்.
ம் ம் ஆனால் நல்லா இருக்கும். அந்த மெயினாக அந்த போய் மோட்டர் வேல ஓடுறதை விட இப்படி கண்ட்ரி சைட் ரோட்டால ஓடி போகிறது நல்லா இருக்கும்.
ஆனால் என்ன இது
ம்
Turn left, then turn right.
வேற லெவல்ல இருக்கு என்ன மூவியோ. நாங்கள் இப்போ இங்கே டனலில் போக போகிறோம். அங்கால டனல் பேர நடந்துட்டு இருக்கு மற்ற சைட்டுன்னு சொல்லி நினைக்கிறேன். நாங்கள் இப்போ இந்த டோலால் வந்ததுக்கு இதில் தான் பே பண்ணிட்டு போகிறோம். எவ்வளோ வரும்னு நினைக்கிறீங்க அம்மு?
தெரியும், பார்ப்போம்.
ம் ஆனால் டோல் ரோட்டால வந்தாலுமே நல்ல கண்ட்ரி சைட்டாலையும் வந்து இதன்னு நல்லா தான் இருந்துச்சு. இப்போ நேரம் சரியா 6:30. இன்னொரு 1 hour கிட்ட இருக்கு நாங்கள் போகிறதுக்கு ஹோட்டலுக்கு. 6:30. ஆனால் வெதரை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. எப்படி ஃபீல் பண்றீங்களாமோ? டயர்ட் ஆயிட்டீங்களா என்ன தொடர்ந்து ட்ரை பண்ணி?
எல்லாம் ஃபார்ம் லைன் தான் போகுது.
ம்
பூக்கள் எல்லாம் வந்து நல்லா
ம் இங்கால இன்னும் இதென்ன போல இருக்கு என்ன வெறும் சில பேர் வரும் தரையா இருக்குது.
இனிதான் போவோம்.
ம் ஆனா மே அப்படித்தான் கொஞ்சம் கொஞ்சம் மே ஜூன் ஜூலை அதுல தான் இதாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
இதால் போய் சைடில் நிற்கலாம்.
இங்க பாருங்கடி வா.
இல்லைப்பா, இதில் ஆக்சிடென்ட் தான் திருப்பி இல்லைன்னா செக்இன் பண்ணிட்டு வருவோம்.
ம் வா. நாங்கள் இங்கே ஸ்டே பண்ணுற ஹோட்டலுக்கு கிட்ட வந்துட்டோம். இன்னும் 4 மினிட்ஸ் காட்டுது நாங்கள் போகிறதுக்கு. ஆமாம், இங்கே போகிற வழியெல்லாம் இங்கே பார்க்கல எப்படி.
இங்கே
இது டியூலிப்ல இது வேற என்னன்னு நினைக்கிறேன். நம்ம அந்த டஃபிடெல்லாம் ஒயிட் கலர்.
இது டஃபிடல்
In 400 meters, at the roundabout, take the third exit.
இன்னும் 2 மினிட்ஸில் வந்துட்டோம் நாங்கள் நிற்க போகிற ஹோட்டலுக்கு. இங்கே பார்க்கல.
அந்த அதுதான் நாங்கள் இருக்க போகிற ஹோட்டல்.
நாங்கள் நிற்க
எங்கே இது? நான் நினைக்கிறேன்
ஓகே, அதுக்கு பக்கத்துலேயே இங்கே பாருங்க எப்படி வியூ இருக்குது அப்படின்னு சொல்லி. எனக்கு தெரியாது, நான் இப்போதான் பசனுக்கு தெரியும். பே பண்ணிருக்காங்க டியூலிப் பார்க்கறதுக்கு.
பார்க்குறதுக்கு அங்கே ஃப்ரீயாகவே
நீங்கள் ஃப்ரீயாக எங்களுக்கு தெரியாது, அது ஃபஸ்ட் டைம் காணும். நல்லா இருக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி.
அது வந்து டியூலிப்பில் வேறு என்ன இது டியூப்லாம் வேறு.
லாவெண்டர். நான் டியூலிப் பார்த்துட்டு வந்தோம். இதுக்கு முன்னோங்கி தான் நாங்கள் ஸ்டே பண்ண போகிற
You have reached your destination.
ஹோட்டலும் இருக்குது. ஆனால் சில சில ஹோட்டலில் முதல்ல பார்த்தது, ஆனால் ஒன்றும் கார் பார்க் இல்லாமல் இருந்தது. இது ஓகே, கார் பார்க்கோட இருக்கிறபடியா. இப்போ எத்தனை மணி? சரியா 8 மணி. நாங்கள் வந்து நிற்க போகிற ஹோட்டலுக்கு பக்கத்தில். அதுக்கு பின்னால் நாங்கள் முதல் போய் பார்த்துட்டு வந்த டியூலிப் இருக்குது. உங்களுக்கு தூரமாக பார்க்க தெரியும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். வேறு லெவலில் இந்த இடம் இருக்குது. சரியா 8 மணி. கார் பார்க் ஃபுல்லாக இருக்குது. உள்ளே போயிட்டு லக்கேஜ் எல்லாத்தையுமே எடுத்துட்டு உள்ளே போய் ரூம் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். அம்மா பயங்கர குளிராக தான் இருக்கு. இந்த இதை பார்த்துட்டு வந்துட்டா. இங்கே பாருங்க, இதுலேயே எப்படி டியூலிப்ல இதண்ட வச்சிருக்காங்க. ரியல் பூ என்ன?
வாசம்
நாங்கள் இது 2 days plan தானே, மறுபடியும் ஒருக்கா நாங்கள் வருவோம். அப்போ வந்துட்டு ஆமாம், வேறு லெவலில் இருக்கு வாசனை. இங்கே இங்கால Welcome drink இருக்குது, போயிட்டு குடிச்சிருவோம்.
Welcome drink வச்சுருக்கேன்.
இப்போ இல்லை, போய் சிக்கன் பண்ணிட்டு போயிட்டு.
இது எல்லாமே இந்த இது தான் டியூலிப்.
டியூலிப் தனியாக வேறு லெவலில் இருக்குது. இந்த ஹோட்டலில் கிட்ட இருக்கு என்னமோ 5500 என்ன ஒன்று இருந்துச்சு.
ஓ
உள்ளே போயிட்டு பார்ப்போம். இதுதானா? சரி, ஓப்பன் பண்ணுங்க. எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம். நீங்கள் போங்க. உள்ள எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். யா, நைஸாக தான் இருக்கு. நல்ல வியூ போகுது. எங்கால வியூ வேறு லெவலில் இருக்கு.
இந்த ஃபார்ம்
ஃபார்ம் ஹவுஸோட. அங்கே தூரமாக பார்த்தீங்கன்னா தெரியும் டியூலிப். பார்த்தா நாங்கள் போயிட்டு காரை விட்டுட்டு போயிட்டு பார்த்துட்டு வந்தோம். நைஸாக இருக்குது. அளவான ரூம், வாஷ்ரூம் எல்லாம் போய் பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படின்னு. நைஸாக நீட்டாக இருக்கும். வேறு லெவலில் இருக்குது. இந்த பாத்ரூம் இருக்குது, ஷவரும் இருக்குது. வேறு லெவல். என்னென்ன லெவலில் இருக்குன்னு பார்ப்போம். அயன் பாக்ஸ் எல்லாம் இருக்குது. நாங்கள் அங்கேருந்து அயன் பாக்ஸ் எல்லாமே எடுத்துகிட்டு வந்தோம். இங்கே அயன் பாக்ஸ் எல்லாம் இருக்காமோ?
நான் சொன்னேன்.
நாங்கள் ஓகே, ஆனால் பெருசாக தூக்கிட்டு வர லக்கேஜ் காரில் வந்தபடியா ஓகே. அப்புறம் இங்கே டீ போட்டு குடிக்கலாம், எல்லாமே இருக்குது. டீ இருக்குது, எல்லாம் இருக்குது.
டியூலிப் தான் அங்கே நாங்கள் வந்து வாங்குறோன்னா எவ்வளோ காசுக்கு வாங்கலாம்.
நீங்கள் பார்க்கல.
இங்கே வெளியில இருந்து கொண்டாந்து வந்து பூவாலே டெக்கரேட் பண்ணியிருக்காங்க.
ஆமாம், வேறு லெவலில் இருக்குன்னு.
ஃபுல் இந்த ஹோட்டலை சுற்றி
டியூலிப் ஃபீல் தானே? இங்கே
இங்கே ஒரு கல்ச்சரில் சைக்கிள் யூஸ் பண்ணுறது வந்து வச்சுருக்காங்க. அதனால் எல்லா இடத்துலையும் இந்த பேட்டர்ன் தெரியும்.
அதான் எனக்கு கூட மோஸ்ட்லி நாங்கள் சைக்கிளில் தானே எல்லாரும் போயிட்டும் பார்த்தோம். இது ஒன்று வேண்டிட்டு போயிட்டு வச்சிருவோம் நம்ம குட்டி சைக்கிள் ஒன்று. எங்காலையும் அங்கால போக போகிறீங்களா?
ஓ
அங்காலையா தெரியல என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி. ம் ம்
ஹோட்டல்
அந்த அங்கால தான் இருக்கு. அந்த தண்ணி எல்லாம் அங்கால இருக்கு. ஓகே, ஒரு நாள் போதாது. இன்றைக்கி நைட்டுக்கு ஸ்டே பண்ணிட்டு நாளைக்கு காலமாக போயிடுவோம். ஸோ அடுத்த கிழமை வருவோம்.
Head southwest towards Langelaan.
இப்போ நாங்கள் வெளியே போயிட்டு அந்தளவுக்கு பசி ஒன்றுமே இல்லை. போயிட்டு சரி பார்ப்போம் என்ன சாப்பிடுவோம்.
In 100 meters, turn right onto Langelaan.
நைட்டுக்கு பசிச்சிருமோன்னு ஒரு பயம். இப்போ பார்த்தீங்கன்னா சரி 9:30 ஆயிடுச்சு. போய் பார்ப்போம் என்ன அது இருக்கா சாப்பிட அப்படின்னு சொல்லி. இங்கே நாங்கள் வரைக்குள்ள நாங்கள் வந்து பார்த்து முகங்கள் அப்படியா என்ன
In 400 meters, turn right.
ஃபுல்லாகவே இதெல்லாம் ஹோட்டல் தானே என்ன? ஏன்னா எங்கேயுமே என்னை பொறுத்த வரைக்கும் இந்த நைட்டில் பார்க்குற வெளிநாடு தான் உண்மையாகவே வடிவாக இருக்கும். லைட்டிங் அதுகளோட
ம்.
பகலில் பார்க்குறத விட நைட்டுக்கு நல்லா இருக்கும். நல்லா சரியான அமைதியாக இருக்குமோ.
9:30 இல்லை.
நாங்கள் யார் வீட்டு கதவை தட்ட போனோம் இப்போ சாப்பாட்டுக்கு? சரியான அமைதியாக இருக்கு. அதுக்கு வீக்கெண்டுக்கு நான் நினைக்கிறேன் இன்னும் பிஸியாக இருக்குமாண்டு. இங்கே பார்க்கல. அந்த சைக்கிள் நல்லா இருக்கு.